ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்னைக்கு அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா, செல்வத்தை நமக்கு தாராளமாய் கொடுக்கக்கூடிய அல்லாஹ் வந்து மலை போல வந்து நம்மளுடைய வாழ்க்கையில செல்வத்தை குவிக்கக்கூடிய ஐந்து திக்ரிகளை தான் பார்க்க போறோம். உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே காசு பிரச்சனை தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. என் கடன் அடையணும், தொழிலில் வியாபாரம் பெருகணும், எனக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்கீங்க. எல்லார் பிரச்சனையும் காசை நோக்கி தான் இருக்கு. அதை வந்து நமக்கு வந்து தாராளமாக மலை மாதிரி வந்து கொடுத்தா எப்படி இருக்கும்? கொடுக்கறது வந்து கூரையை பிச்சுட்டு கொடுக்குற மாதிரி நம்ம நினைச்சு பார்க்காத வழியிலெல்லாம் அல்லாஹ் என்ன பண்ணுவான், செல்வத்தை நிரப்பக்கூடிய இந்த வார்த்தைகளை ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்னும் குர்ஆன்ல வந்து காட்டப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள்னு சொல்லி ஒரு ஐந்து வார்த்தைகளை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு துவா, ஒரு திக்ரு, ஒரு இஸ்முன்னு சொல்லிட்டு இந்த மூன்றையும் பார்க்க போறோம். இது மூணுமே ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். இதை நீங்க ஓதி பாருங்க, உங்களுக்கு வந்து பெரும் மாற்றத்தை லாபத்திலையும் கொடுக்கும், செல்வத்திலையும் கொடுக்கும். இப்போ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷன் பில்லை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களும் பார்த்து பலனடைந்து கொள்ளட்டும். அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு துவாவை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம திக்ரும் இஸ்மும் பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல அந்த துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துவா தான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. அல்லாஹ்விடத்துல அவர்கள் இதை ஓதிய போது அல்லாஹ் அவர்களுக்கு என்ன கொடுத்தான் தெரியுங்களா? ஆட்சி, அதிகாரம்னு சொல்லி அத்தனையும் கொடுத்தான். நபிமார்கள்லேயே மன்னராக இருந்த நபிமாருடைய வரிசையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாமே கட்டுப்பட்டு நடந்துச்சு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களும் உயிரினங்களும் அதை பெறுவதற்காக அவர்கள் அல்லாஹ்விடத்துல என்ன கேட்டாங்களோ அதை நம்ம ஓதி கேட்கும் போது நமக்கும் நம்ம கேட்கக்கூடிய அனைத்தும் கிடைத்து எல்லாமே நம் கைவசம் வரும், நமக்கு கட்டுப்பட்டு நடக்கும். அதுலயும் வீட்டுல வந்து நம்ம விருப்பப்படி எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நம்ம பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதற்கும் இது ரொம்ப சிறந்ததா இருக்கும், செல்வத்துக்கும் இது சிறந்ததா இருக்கும். அந்த துவாதான் ரப்பிக் ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லி அஹதி மின் பகுதி இன்னக அந்தல் வஹாப் அப்படின்னு சொல்லக்கூடிய துவா. அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரு, என் இறைவா என்னை மன்னித்தருள்வாயாக, அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையாக அளிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளனாக இருக்கிறாய்ன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். மூணு விஷயம் இதுக்குள்ள இருக்கு, நல்லா கவனிச்சு பாருங்க. முதல்ல என்ன சொல்லிட்டாரு, என்னை மன்னித்தருள்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல வந்து அவர் பாவ மன்னிப்பு தேடுகிறார். அப்ப ஒரு துவாவை கேட்கும் போது ஒரு நபிமார்களே இப்படிதான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நாம மட்டும் நம்ம துவாவை டைரக்டா போய் கேட்டுறோம். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது முதல் விஷயம் பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்ன கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு தேவையான அரசாங்கத்தை கொடுன்னு கேட்டுட்டு மூணாவதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்தல் வஹாப், நீயே பெருங்கொடையாளனாக இருக்கிறாய்ன்னு சொல்லி அவனுடைய இஸ்மை கொண்டு கேட்டிருக்காங்க. அப்ப மூணு விஷயம் இருக்குது. முதல் வந்து பாவ மன்னிப்பு கேட்டு, அதுக்கப்புறம் துவாவை கேட்டு அவனுடைய திருநாமத்தை ஓதி அதை வலியுறுத்தி இருக்காங்க. மூன்றும் உள்ளடக்கியதுதான் இந்த துவா. இதுலயே மூணு இருக்குதுன்னு பாத்துக்கோங்க.
அப்ப நம்ம செல்வத்துக்காக ஓத வேண்டிய மூன்று விஷயம் ஒரே வரியிலேயே அடங்கிருச்சு. இந்த மூன்றையும் சேர்த்துனாப்புல நீங்க என்ன பண்ணிக்கோங்க, முதல்ல முப்பத்தி மூணு முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு அடுத்தது நம்ம என்ன திக்ரு ஓதணும், என்ன இஸ்மு ஓதணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கேட்கும் போதே ஓதிட்டா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எண்ணிக்கை அப்படிங்கிறது நம்ம வீடியோக்காக தான் முப்பத்தி மூணு ஓதுறோம். நீங்க என்ன பண்ணலாம்னா அதிகமான எண்ணிக்கையில ஓதுங்க. நூறு முறை ஓதுவது உங்களுக்கு சிறந்ததா இருக்கும், திக்ரை பொறுத்தளவுக்கு, துவாக்களை பொறுத்தளவுக்கு. இப்ப நம்ம கையோட முப்பத்தி மூணு முறை ஓதிட்டு அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மின்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா எம்பகி லிஅஹதின் மிம்பஹதி இன்னக அந்தல் வஹாப்.
ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹதின் மின் பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பகதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிகு ஃபிர்லி வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பகதி இன்னக அன்தல் வஹாப். அல்ஹம்துலில்லாஹ். இதை முடிச்ச கையோட அடுத்தது வந்து யா ரஸாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய இஸ்மை முப்பத்தி மூணு முறை ஓதிக்குங்க. அல்லாஹு உங்களுக்கு ரிசுக் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹுடத்துல யா அல்லாஹ் நீதான் ரிசுக் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், நீதான் எங்களுக்கு ரிசுக் அளிக்கணும்னு சொல்லி வலியுறுத்தக்கூடிய இஸ்மு. இதை ஓதுனாவே போதும், நமக்கு தேவையான எல்லாமே செல்வங்கள் எல்லாம் அல்லாஹ் வந்து நமக்கு வாரி வாரி கொடுப்பான். அதுதான் வந்து யா ரஸாக்கு யா அல்லாஹ். இதை முப்பத்தி மூணு முறை ஓதுங்க. யா ரஸாக்கு யா அல்லாஹ், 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 யா ரஸாக்கு யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை முப்பத்தி மூணு முறை ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி கேட்கிறாரு, அதாவது நான் வந்து ரொம்ப வறுமையில இருக்கேன், எனக்கு செல்வம் தர்ற மாதிரியாகவும் லாபம் தர்ற மாதிரியான ஒரு திக்ரை சொல்லி கொடுங்கன்ட்டு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் கற்றுக் கொடுத்தாங்க. இதை நீங்க வளமையாக நூறு முறை ஓதுங்க. நபி அவர்கள் பாத்தீங்கன்னா காலையும் மாலையும் தனித்தனியா நூறு முறையெல்லாம் ஓதிருக்காங்க. ரொம்ப சிறந்தது, நமக்கு செல்வத்தை அதிகமாக அல்லாஹ்விடத்திலிருந்து பரக்கத்தாக கொடுக்க. அதுக்கப்புறம் அந்த சஹாபி ரொம்ப நாள் கழிச்சு வந்து சொல்றாரு, அதுக்கப்புறம் அவங்களால வைக்க முடியாத அளவுக்கு செல்வமே வாழ்க்கையில பெருகிருச்சாமா, அந்த அளவுக்கு பலன் தந்ததாமா இந்த ஒரு திக்ரு. இதை ஓதினாலும் நமக்கு அதிகமாக செல்வம் கிடைக்கும். இப்ப அதை ஓதி நம்ம முடிச்சு கொள்ளலாம். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம், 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 சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் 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 சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்கள் வளமையாக ஓதுங்க. நூறு முறை ஓதுவது சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து டைமுக்காக தான் நம்ம வந்து கம்மியாக ஓதிருக்கோம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சு நம்ம போடுற வீடியோலாம் பார்த்துவாங்க. தினமும் ஒரு பத்து நிமிஷமாவது கையோட இபாதத் செஞ்சு அந்த நன்மைகளை எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
காசாக்குள்ள அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பிரஸ் சேர்ந்தவங்க.